சரி சரி, என் காசை கையில் வச்சுட்டே இருக்கா, கொடு.
யாரும் இவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க? பிள்ளைங்க இதில் பாதி கூட சாப்பிடாது, இதில் ஒரு பீஸ் சாப்பிடுதுலான்னு பாருங்க. இத்தனை பீஸா?
சித்தப்பா டேஸ்டா இருக்கு. சித்தப்பா இதுல ஒரு கால் வேணும் சித்தப்பா, லெக் பீஸ் வேணும், பிரிச்சு தாங்க. லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும் சித்தப்பா, பிச்சு தரீங்களா? சாப்பிட்டு பார்க்குறோம்.
தங்கம் உங்களுக்கு தாண்டா வாங்கிட்டு வந்தேன். சித்தி நீங்கள் வந்திருக்கதா சொன்னாளா? சரி வாங்கிட்டு போன பிள்ளைங்களாம் நல்லா சாப்பிடுவீங்களா, அதுக்காக தாண்டா தங்கம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சோனி இந்த பெரியது இருக்கட்டும், இதில் ஆளுக்கு பீஸ் பீஸாக கொடு, எல்லாரும் சாப்பிடலாம். அந்த பெரியது அப்பா அம்மா அண்ணன் அவ அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் சாப்பிடட்டும் சரியா? இதில் மட்டும் பீஸ் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடு சோனி, இவங்க நம்ம எல்லாரும் சாப்பிட்டுக்குருவோம். ஏன் சத்யா ஓகே தானே?
எல்லாமே வாங்க நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கு சும்மா ஆசைக்கு கேட்குதுங்க. ஒரு ரெண்டு வாய் கூட ஒரு உருப்படியாக சாப்பிடாதுங்க. ஆசைப்பட்டுட்டு அப்படி கேட்டுட்டு இருக்குங்க. அர்ஜுனை பார்த்தீங்களா?
ஆ மச்சான் கொஞ்சம் லேட்டாக வருவான் சத்யா, சொல்லியிருக்கேன் வாடா மச்சான் அப்படின்னு சொன்னேன். அங்கே தானடா என் ஃபேமிலியே இருக்கு, நீ வாடாங்கிற, நான் வந்து தானே ஆகணும் அப்படின்னா. சரிடா நான் முன்னாடி போகிறேன் நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ தான் தோணுச்சு, சரி கடையை பார்த்தேன், சரி தந்தூரியும் பர்கரும் வாங்கிட்டு போவோம் பிள்ளைங்க சாப்பிடட்டும் அப்படின்ட்டு டக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். சோனி நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருங்க, அப்பா போய் கூட்டிகிட்டு வரேன். அப்புறம் அப்பா கூப்பிடலன்னா கூச்சுக்குவார், எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு வார்த்தை கூப்பிட்றானா பாரு அப்படின்ட்டு ஏதாவது புரணி சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. நான் போயிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க. என்ன சத்யா?
ஆ போங்க, போய் கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம் சரி சத்யா. சோனி இந்தா இதை பிடி, அங்கே டேபிளில் வை, இருக்கட்டும். சத்யா எடுத்து சாப்பிட்டேன் என்ன அப்படி அப்படியே இருக்கு, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பிச்சாவது கொடுங்க. பாப்பா கேட்டால இனியா குட்டி, இதுல உனக்கு வேணாமாடா? அக்கா கேட்குறா.
எனக்கும் வேணும் சித்தப்பா, சாப்பிடணும் ஆசையா இருக்கு. எனக்கும் லெக் பீஸ் தான் வேணும் சித்தப்பா. எனக்கும்.
ஏ அவனுக்கும் வேணும்னு கேட்குறான்டி.
ஆமா சத்யா, வர வர கொஞ்சம் கொஞ்சம் அவனும் பேச ஆரம்பிச்சிட்டான் தெரியுமா? ஏதாவது வாயில சொல்லிட்டு முணங்கிட்டு பேசிட்டு தான் இருக்காம்ல.
ஏ அவனுக்கும் ஒரு வயசு ஆக போதில்ல, பர்த்டே வரப்போதான்.
ஆமா இன்னும் ஒன் மந்த் இருக்கு. ஒன் மந்த்னு சொல்றோம், டக்கு டக்கு டக்குன்னு ஓடிரும் பாரு.
என்ன அவ்வளோ சொல்கிற? அப்படியா?
ஆமாப்ல, ஒன் மந்த்னு நம்ம சொல்றோம், ஆனா டக்குன்னு ஓடிரும்.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அப்பா கூட்டிட்டு வரேன். சோனி இதை பொடி.
சோனி அவங்க மாமாட்ட காசு கொடுத்தது அருணுக்கு தெரியுமா? சொல்லாத.
அவர் சொன்னால் ஓகே, ஆனால் நீயா சொல்லாத சரியா? கோவம் வந்து தான் டபக்குன்னு காசை கொடுத்துட்டேன்ல. கையில் மாமா வச்சிருக்க சொல்லி அர்ஜுன் மாமா கொடுத்தாங்க, அது இருந்துச்சா? உன்னை திட்டி திட்டி பேசிகிட்டே இருந்தார் அந்த அத்தைகிட்ட. அதான் எனக்கு கோவம் வந்துட்டு, சரி நம்ம கையில் காசு வச்சுருக்கோம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். நீ அப்புறமா இருக்கும்போது அருண்கிட்ட சொல்லி தர சொல்லு. ஆனால் இப்போ சொல்லிடாத, அவர் நல்லா கூலாக போயிட்டுருக்காரு அவங்க அப்பாவை பர்கர் சாப்பிட. இந்த டைமில் சொன்னோம் அப்படின்னா ப்ராப்ளம். அவர் சொன்னால் ஓகே, நாமெல்லாம் சொல்லக்கூடாது. சொல்லி கொடுத்து இப்படி ஆயிடுச்சுன்னு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன் சரியா? நீ ஏன் சொல்லாத.
ஏ அது அத்தையோட காசு சத்யா, நீ ஏம்ல கொடுத்த? நான் கொடுக்கவே வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அத்தை அதை விட வேணவே வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ தான் லூஸ் மாதிரி காசை கொடுத்து தொலைச்சிட்ட. நான் கொடுக்க வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ பாட்டுக்கு கொடுத்துட்ட. அவங்க வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்களே.
ஏ நான் சரி நின்றுட்டுருக்கேன், எனக்கு கோவம் வர மாதிரி அவ்வளோ திட்டு திட்டுறாருடி உன்னை. அவங்க ஒய்ஃபை அதுக்கு மேலே திட்டுறாரு. நீ ஏன் காசு வாங்கலை, எதுக்கு வாங்கலை, வாங்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு. அப்புறம் என்ன பண்ண சொல்கிற வாங்காம? அதான் நான் பாட்டுக்கு கொடுத்துட்டேன். வாங்காமையா இருப்பார், கையில் வச்சுட்டே இருக்கா குடு குடு அப்படிங்கிறாருடி கடைசியில். அப்படிப்பட்டவங்க காசெல்லாம் வச்சிட்டுலாம் இருக்காத சரியா? இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட தயவு செஞ்சு காசு வாங்கவும் செய்யாதப்ல.
அதாம்ல ரத்த பாசம்ன்றது. என்ன திட்டம் உனக்கு கோவம் வந்துருச்சுல்ல, கோவம் வந்து டபக்குன்னு அந்த காசை கொடுத்துட்ட. இதாம்ல ரத்த பாசம்ன்றது. பரவாயில்ல, மேலே பாசமாக தான் இருப்ப போல.
நல்லா சொல்றியே, மூஞ்சிய பாரு. நான் அவளை எப்படி கேட்டுட்ட?
ஆமாப்ல, கோவம் வந்து என்னை திட்டவும் கோவம் வந்துருச்சு. இதே வேற யாரை திட்டினா அந்த அளவுக்கு கோவம் வருமா? இல்லை டபக்குன்னு காசு தான் எடுத்து கொடுப்பியா? என்னதான் இருந்தாலும் தங்கச்சி தானே நினச்ச.
ஆமாம், அது ஒரு விதத்தில் உண்மைதானே. ஏங்க சாப்பிட்ற நேரம் வாங்க சாப்பாடு போட்டு தரேன் சாப்பிடுவியன்னு பார்த்தா இப்படி உட்காந்துருந்தா என்னங்க அர்த்தம்?
அப்பா அம்மா அம்மா இங்கே தான் இருக்கியா நீயும்?
ஆமாடா அருணே.
என்னடா ஏன்பா சாப்பிடலையா? வாங்க, தந்தூரியும் பர்கரும் வாங்கிட்டு வந்தேன். தந்தூரி உங்களுக்கு பிடிக்கும்பீங்கல்ல, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க சாப்பிடலாம் சேர்ந்து எல்லாரும். அங்கே சத்யா வேற வந்திருக்கா, சத்யா பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. வாங்கப்பா அப்படியே சேர்ந்து எல்லாரும் சாப்பிடலாம், அதான் கூப்பிடலான்னு வந்தேன். மா அப்பா கூட்டிட்டு வா, நீயும் வா சாப்பிடுவ.
அதான் கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன் சாப்பிடத்துக்கு. அப்புறம் சாப்பிட்லாம் அப்புறம் சாப்பிட்லான்னு லேட் பண்ணிகிட்டே உட்காந்துருக்காரு. நான் என்ன பண்ணுறது சொல்லு? நானும் முத இருந்து வாங்க வாங்கன்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். அப்புறம் அப்புறம்னு அவர் உட்காந்துருக்கும்போது என்ன என்ன பண்ண சொல்கிற?
பா வாங்கப்பா. போடா போடா வரேன், போ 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 போய் அவங்களை கவனி, நான் அப்புறம் வரேன். அவங்களெல்லாம் கவனிக்க எனக்கு தெரியாதா?
சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வாங்கன்னா நீங்கள் வாங்களே, அவங்கள கவனினா என்ன பேச்சு இதெல்லாம்? கவனிக்க எனக்கு தெரியும், நீங்கள் வாங்க. வரேன்டா போடா, வயிற்றுக்கு ஒன்றும் சரியில்லை, அப்புறம் சாப்பிட்றேன், போ போ. சும்மா வாங்க போங்கன்ட்டு போ போ, வரேன். என்ன சாப்பிட கூப்பிட்டா பேச்செல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கு. சரி சரி, அப்புறம் வாங்க, உள்ள கூட எடுத்து வைக்கிறேன். எனக்கு தந்தூரி வேணாம் மந்தூரி வேணாம், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இட்லி எதுவும் சாப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் வேணாம், நீங்களே சாப்பிடுங்க. எடுத்தெல்லாம் வைக்காத, நான் சாப்பிட மாட்டேன், வேஸ்ட்டாக தான் ஆகிடும். வேணாம் வேணாம், நீ சாப்பிடு. பா, நீங்கள் தான் அடிக்கடி சிக்கன் இது வாங்கிட்டு வந்தா லாலிபப் வாங்கிட்டா ஏன்டா அந்த தந்தூரி வாங்கக்கூடாதா அப்படின்னு அடிக்கடி சொல்வீங்க. சரி ஓகே கேட்குறீங்களேன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தா ரொம்ப பண்ணுறீங்க. ஏன்ப்பா இன்னைக்கு என்னமோ தந்தூரி வேணாம் மந்தூரி வேணான்றியா? ஏன் என்னாச்சு மா, எதுவும் சண்டையா?
இல்லைடா, சண்டை வர்றதுக்கு என்ன இருக்கு? சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா. சும்மா அவர் என்னத்தையாவது சொல்லிட்டு இருப்பாரு.
டேய் போடா, இப்போதான் சண்டையான்னு கேட்டுட்டு இருப்பேன். ம், உங்களெல்லாம் சாப்பிட கூப்பிடுறதுக்காக நான் வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். சரி சரி.
சரி, அப்பாவுக்கு பிடிக்குமேனு பாசமாக அவன் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு கூப்பிட்டா ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க, மலுப்பு மலுப்புறீங்க? பாவம் இல்லை. சரிடா தம்பி வாரண்டா, வயிற்றுக்கு சரியில்லை அப்புறம் சாப்பிட்றேன்டா எடுத்து வைங்கடான்னா சரியாக போச்சு. அதை விட்டுட்டு அவங்கள கவனி, போ போ அவங்கள கவனி, தந்தூரி வேணாம் மந்தூரி வேணாம், அது வேணாம் இது வேணாம் எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்னு பண்ணுறியா? அவன் மனசு கஷ்டப்படாதா? இப்படி தான் பேசுவீங்களா என்ன? எது எரிஞ்செரிஞ்சு விழற மாதிரியே எப்போ பார்த்தாலும் பேசுனா என்னங்க அர்த்தம் இதெல்லாம்? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். சீ,
சரஸ்வதி, நான் உன்னையும் சொல்கிறேன், இங்கேருந்து போகணும். முத இருந்து என் பக்கத்தில் உட்கார, சும்மா நொய்யி நொய்யின்னு பேசிகிட்டு இருக்காத, இங்கேருந்து போன்னு சொல்லிட்டேன். அதை விட்டுப்புட்டு ஆ அந்த பிள்ளையே பேசாமல் இருக்க, அவன் கொழுந்தியா ஊர்லேருந்து வந்தது காசு எடுத்து பெரிய இது மாட்டுக்கு நீட்டுது. என்ன நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கு? காசை கொடுத்தா வாங்காமல் போயிடுவோம்னு நினச்சிச்சா என்ன? வாங்காமல் விட்டேனா நான்? அதெல்லாம் எப்படி நான் வாங்காமல் விடுவேன்?
அதெல்லாம் வாங்கிட்டு தான் விட்டிய, தெரியாமையா இருக்கு. சரி இப்போ வாங்க சாப்பிட. அத்தை என்ன இங்கே விருந்தே நடந்துட்டு இருக்கு, நீங்கள் என்னடான்னா இங்கே உட்காந்துருக்கீங்க? உங்களை விருந்துக்கு யாரும் கூப்பிடலையா? ஏன் சீலா உன்னைய கூப்பிடலையா? அப்படியே தான் வந்தேன். சோனி எக்கா வாங்க சாப்பிடுங்கக்கா, பறக்கற இருக்கு அப்படின்னுச்சு. வேணாம் வேணாம் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்ட்டு வந்துட்டேன். மாமா உங்களுக்கு கூடவா தரல?
இல்லைம்மா, இப்போ தான் வந்து அருண் கூப்பிட்டான். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணான்ட்டு, அதெல்லாம் வைக்காதீங்கன்ட்டு.
எங்கத்த உங்களை கூப்பிட்டாங்க தான் சீலா, இவர் தான் வர மாட்டேங்கிறாரு. என்ன பண்ண சொல்கிற? அவங்க கூப்பிடாமையா இருக்காங்க சாப்பிட? ஏன் சாப்பிட தான் உன்னை கூப்பிட்டாங்களே, சாப்பிட்டா என்ன கொஞ்சம்? பரவாயில்ல பரவாயில்ல. அப்படியே இன்னைக்கு மட்டும் குழந்தையா வந்தோன்னு ரொம்ப பாசம் பொங்குது. அவள் அக்கா கறி வந்தோன்னே மட்டும் அஞ்சு எத்தனை தடவை வரா, கொஞ்சமாவது அதை இது வாங்கணும்னு நினைக்கிறாங்களா அத்தை? இவங்க வந்தோன்னே மட்டும் அப்படியே ரொம்ப பண்ணுறாங்க. சீலா ரொம்ப பேசாத என்ன, அது என்ன அப்படி பேசுகிறா? அப்புறம் வந்தால் வாங்க மாட்டாங்களா? அவள் சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு வந்திருக்கா. சின்ன பிள்ளைகளுக்கு எதுவும் வாங்கி கொடுத்து பா சாப்பிட வைக்காம அப்படியேவா ஊருக்கு அமுச்சு விட்ருவ? என்ன பேச்சு பேசுகிற ஷீலா? பார்த்து பேசு. நீ உங்கள் அம்மா வந்தால் அது இதுன்னு வாங்க மாட்டியா? எல்லாமே வாங்கி தானே பண்ணுவ. அது மாதிரி அவளுக்கு அக்கா வந்திருக்கு, அவனுக்கு குழந்தையா வந்திருக்கு, அதனால எல்லாம் வாங்குறாங்க பண்ணுறாங்க. இதை ஒரு பெருசாக சொல்லிட்டு இருக்க. என்ன மாமா சொன்னேன்? அஞ்சு வந்தால் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னது ஒரு தப்பா போச்சு அத்தைக்கு பாருங்களேன்.
ஆயமூடு சரஸ்வதி, சீலா பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? இல்லை என்ன தப்பு இருக்குன்ட்டேன். அஞ்சு வந்தா என்னதான் பண்றீங்க நீங்க?
அம்மா சீலா, சாப்பிட்டீங்களா சாப்பிடலன்னு வந்தோமா கேட்டோமா போனோமா நீரு. அதை விட்டுட்டு ஏன் உங்களை கூப்பிடலையா உங்களை கூப்பிடலையா அஞ்சு வந்தா கண்டுக்கிறாங்களா, இப்போ மட்டும் என்ன விருந்து அப்படி இப்படின்னு அவர்கிட்ட சொல்லி கொடுத்துட்ருக்கியா நீ? நீ பேசணுன்னு அவருக்கு எங்கேயோ போயிருச்சு ஞாபகம். இங்கே பாரு சீலா, இதெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு? உன் வேலை என்ன இருக்கோ போய் அங்கே பாரு. இங்கே வந்துட்டேன்.
சரஸ்வதி, இப்ப சீலா என்ன சொல்லுச்சுன்னு ஓவரா பேசிட்டு இருக்கா, வாயை மூடிரு.
அவன் தப்பா நினைப்பாங்க. இப்போ வர போறியெல்லாம் என்ன வெளியில சாப்பிட சொல்லி முதவே சொல்லிட்டு போனேன்ல, இப்போ திரும்ப வரப்போகிறேன் வரலையான்னு. வாங்க, சாப்பிட்றீங்களோ இல்லையாங்கன்னு வந்து உக்காருங்க வாங்க. ம் ம் எனக்கு இதெல்லாம் தேவைதான் ரொம்ப. நான் போகிறேங்க மாமா.
சீலா ஒன்றும் நினைக்காதம்மா, உங்க அத்தைக்காருக்கு ஏதோ மண்டை ஸ்லிப் ஆயிடுச்சு போல, அதுதான் என்ன பேசுறதுன்னு தெரியாம அவ பாட்டுக்கு உளறிக்கிட்டு இருக்கா.
அதான் போல மாமா. ஓ இதுவும் சொல்லுவியா, இதுக்கு மேலவும் சொல்லுவியா? இப்போ வர போறியெல்லாம் என்ன? நான் போகிறேன்.
போய் தொலைவோம், அப்புறம் இது ஒரு கோளாறுன்றாம தேவையா நமக்கு?
வாங்க மாமா உட்காருங்க. மாமா இந்த சேர்ல உட்காருங்க மாமா. தம்பி பிடிச்சிட்டு தம்பிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். சோஃபால உட்கார முடியாது, இந்த சேர்ல உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்பா அப்படி உட்காருங்கப்பா. ஏன் பரவாயில்ல பரவாயில்லன்றீங்க? அந்த சேர்ல உட்காருங்க, இல்லைன்னா சோஃபால உட்காருங்களா? பிள்ளைங்களை தூக்கி அந்த பக்கம் உட்கார வைக்கவா? வேணாம் வேணாம், நான் இப்போ சாப்பிட்ற ஐடியா இல்லை, அப்புறமா வரேன். பா எல்லாம் ரெடியாக இருக்குங்கப்பா, கொஞ்சம் நேரம் ஆனாலும் ஆறி தான் போயிடும். ஆறிச்சுன்னா நல்லா இருக்குமான்னு தெரியல. ஒரு தான் உட்காருங்கப்பா, சாப்பிட்டுட்டு போயிடுவீங்க. இல்லை இல்லை, ஆறு நாளும் பரவாயில்ல, எனக்கு தான் வேணான்னு சொல்லிட்டேன்ல. சரஸ்வதி ரூமுக்கு போகிறேன், நாலு இட்லி வச்சு எடுத்துட்டு வா, அங்கே உள்ள எடுத்துட்டு வா, அங்கே உள்ள நான் சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
ஏன் புள்ள குட்டி மக்க மனசோட இங்கே உட்காந்து ஜாலியாக சிரித்து பேசி சாப்பிட்டா உள்ளுக்குள்ளே போய் தான் உட்காந்து சாப்பிடணுமா என்ன? ம் இந்த கூத்தெல்லாம் இங்கே தான் நான் பார்க்குறேன். அதிசயம் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஷோ ஐயோ, வயசான காலத்தில் இவர்கிட்ட படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது.
சரஸ்வதி நீ ஒன்றும் சாப்பாடே எடுத்துட்டு வர வேணாம் சரியா? எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் போய் படுத்துக்கிறேன். பா உட்காருங்கப்பா, எதுக்கு கோவம் இப்போ? இப்போ அம்மா என்ன சொல்லி பிடிச்சுன்னு இவ்வளோ கோவம் கோச்சிட்டு கிளம்புறியா? உட்காருங்க, அப்படி இட்லியே சாப்பிட்டாலும் இங்கே உட்காந்து சாப்பிடுங்கப்பா.